என்னடா பண்ண?
ஐயோ, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு காசு போனா போகுமா, ராமேஸ்வரம் போனா தொலைப்பா, அந்த கோடிக்கரை கடல்ல போய் பதினாறு ஐயர் வச்சு பதினேழு மட்டா குண்டுருட்டுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ண?
ஏன் நடுவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தான் குமாரசாமி வேட்டையில கூட்டிட்டு வர சொன்னாரு மனுஷன்.
ஆமா.
நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னாரு, பைத்தியக்காரிகள் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே.
ஏ ஏ யாயா பைத்தியம்? இதாயா பைத்தியம்? அதாயா பைத்தியம்?
ஆமா, ஆனாட ஊர்வலத்துல எவ்வளவு மேக்கப் போட்டு இவ்வளவு அதிசயமா போட்டுக்கிட்டாளுவா.
ரெண்டையும் பாரியா மேக்கப் போட்டிருக்கு. ஏ ரெண்டு தோடு போட்டிருக்கு,
ஆஹ் தொங்கட்டாத்தோடு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
ரெண்டுக்கும் புருஷன் இருக்கா,
ஆமா, ஆறு கல்யாணம் வைக்கிறதுல இதுக்குதான் உத்தமா வச்சு ஒரு சொல்லு வாசல் புருஷன் கட்டிக்கிட்டாளுவா.
ரெண்டுக்கும் குழந்தை இருக்கு,
ஆஹ் யாருமே புள்ள பக்கிறது இல்ல பாரு.
ரெண்டு படிச்சிருக்கு.
படிச்சு வைத்திய நடுவர்களே.
பைத்தியம் வராது.
ஆமா,
என்ன பஸ் காசு என்ன ஒண்ணு நம்பி வந்துட்டேன் உட்கார திட்டுற காட்டினா காசு கிடைக்கும், அவ்வளவுதான். ஏய்யா, ஒரு பெண்ணை மேடை ஏத்தி அழகு பாக்குறது தான் சிறப்பு.
அதுக்கு நடுவர் அவர்களை மனசுல என்ன தோணுதோ வாயில என்ன வருதோ சொல்றதோ மஞ்சுநாதே பைத்தியத்தை பைத்தியம்னு சொல்லாத பின்ன படிச்சு பண்ண சொல்றது
பைத்தியம் என்னெல்லாம் பண்ணும் தெரியுமா?
என்ன பண்ணு?
திடீர்னு கல்லால் அடிக்கும், சட்டையை பிடிச்சி கிழிக்கும்.
அது ஏற்கனவே குளிச்சுட்டு தான் தெரியும்.
பைத்தியமாயா? நல்லா பாரு, ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேரும் முகத்தையும் பாரியா, பைத்தியமாயா?
ஆமாங்க, ரெண்டு பைத்தியங்க. ஆமாங்க.
பைத்தியம் இல்லையா?
அப்புறம் ஆறு
ரெண்டு பேர் லூசு.
ஒண்ணு அரை லூசு, ஒண்ணு முழு லூசு. என்னமோ குடும்பத்துல பொம்பளைங்க பொறுப்பா இருக்கிறதுனாலதான் சந்தோஷம் பொங்குது. நல்லா பொங்குச்சுன்னா எங்க ரெண்டு பேரும் திங்கணும் வேணும். கொட்டாக்கு வீட்டுல கொடுத்தோம். அக்கா, குமாரசாமி பேட்டையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் நல்லவியோ. நான் உங்களை பத்தி பேசவே இல்லை.
ஏ பேசி பாருங்க.
நான் பேசுறது கோப்செட்டி வேலையை நம்பியூர் குப்பிவாளத்து பொம்பளைகள் மட்டும்தான் பேசுறேன். நீங்க எல்லாமே அருமையான பெண்கள். உங்களை மாதிரி இந்தியாவில தமிழ்நாட்டுல வேற பெண்கள் யாருமே இல்லை. அதனால உங்களை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா
அப்ப நேற்று இதை சொன்ன அந்த ஊர்ல
நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
உருப்படியா ஊர் வயசானங்களா இங்க இருக்கிற பொம்பளை பேசி வம்பா எனக்கு. நடுவர் அவர்களை நான் கேட்கறேன், ஒரு பொம்பளைக்கு எதுக்கு அழகு?
ஏது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நித்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாலி கொண்ட போட்டு வந்தா எப்படி இருக்கு தெரியுமா? அந்த மகாலட்சுமி தாயார் முருகப்பெருமானோட அத்தை. அவன் ரோட்ல நடந்து வந்தா ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன் அந்த மகராசி ஆலயத்தை மூஞ்சில முடிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு. ஒரு வியாபாரம் பண்ண போறவ, ஒரு தொழில் பண்ண போறவ, ஒரு மாட்டு வாங்க போறவ, ஒரு விதை விதைக்கு போறவ, ஒரு கருதருக்கு போறவ, புதுசா ஒரு பக்கம் கடன் வாங்க போறவ, ஒரு கல்யாணம் பண்ண புக் பண்ண போறவ, சவளி எடுக்க போறவ, நகை எடுக்க போறவ, புதுசா பொண்ணு பார்க்க போறவனெல்லாம் இந்த மாதிரி சுபகாரியங்கள் முகத்துல முழிக்கும்.
ஓஹோ.
என் பொட்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்ணிட்டு அப்படின்னா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிரு அப்படின்னு. அவன் சொன்னான், அருவு கட்டவனை மாட்டுச்சாணி வாசல்ல போட்டு வலிக்கிறது மூஞ்சில போடுவாங்கன்னு கேட்டான். நடுவர் அவர்களே, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி தானே.
ஆமா
அப்போ கொரோனா காலத்துல கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு தானே முழவுனாவா.
ஆமா,
அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி போக்குறதுக்கு அந்த மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
இல்ல.
நடுவர்களே பொண்டாட்டி சொன்னார், ஆறு கட்டம்னா அப்படியெல்லாம் பண்ணப்படாது, நம்ம போய் பேசியல் பண்ணிட்டு வர்றோம்னா.
ஆ.
என்னடி பேசியல்னு, என்னமோ பட்டர் பேசியல்னு சொன்னான். நான் பாலாவாரம் பண்றமே, பால் கறக்கிறவன், எனக்கு என்ன தெரியும் பட்டர் பேசியல்?
ஆ.
என்னடி பட்டர் பேசியல்னா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சி ரப்பி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி படி படுக்க வச்சுக்கிறான்.
ஆ. ஓஹோ.
போய் பாக்குறேன், நாலு பொம்பளை குண்டு குண்டா படுத்திருக்கிற அளவு இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஆ.
எவனுடைய செலவாகுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொன்னாலே எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டு இருக்கா. ஆனா அந்த மூஞ்சிக்கு கிரீமு வாரக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயா? போச்சம்பள்ளி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கிட்டு வந்துட்டோம், வருஷம் ரெண்டு குட்டி போடுமில்லக்கா.
ஆமா, நீ சொன்ன போன வருஷம் நான் வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம.
கேடாயாடு எப்படி இங்க குட்டி போடு?
என் பக்கத்து வீட்டுக்காரன் தான் குட்டி போடுது.
அது பொட்டையாடா இருக்கு குட்டி போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையா?
உங்க வீட்டுல கடாயா இருக்குல்ல,
அப்புறம் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுக்குது?
ரெண்டு குட்டி.
போய் நாளை காத்தால் நேரம் வந்து அட்டை எட்டு பிடிச்ச அட்டை உன் வீட்டுல கிடா இல்லை, எம் வீட்டு கிடா சேர்ந்து மூணு பொட்டையாடி சேனையாகி குட்டி போட்டுக்குது. ஒழுக்கு மரியாதையை ரெண்டு குட்டியில ஒரு குட்டி கொடு கேளுங்க நடுவர்களே.
கேட்க மாட்டேன்.
ஏன்
அவன் அடிக்க வருவான்.
எனக்கு அடிக்கிறது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப. அவன் அவன் மாடு வச்சிருக்கான், நாளைக்கு கண்ணுக்குட்டியில பங்கு கேட்பான். ஏன் சிரிக்கிறாங்க?
ஓ அது குமாரசாமி பேட்டை மக்கள் எல்லாம் அறிவாளிகள் உணர்ந்து சிரிக்கிறாங்க.
ஏய், அவன் மாடு வச்சிருக்காயா?
சரி சரி நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இப்ப மூஞ்சி கழுவிட்டு இன்னொரு புருஷனா கட்ட போறேன்.
ஆ.
கல்யாணம் மூச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல, இன்னும் என்ன பேசியல் பண்றான்னு கம்முன்னு சொல்லி போட்டு போயிட்டு அங்க போய் பார்த்தா நாலு பொம்பளை குண்டு குண்டா இருக்கிறாங்க.
ஓஹோ.
இப்ப போனவன் வீட்டு சாவி போட்டு போட்டு போயிட்டு வீட்டுக்குள்ள எப்படி போறாங்க? நான் போய் அடியே அம்மணி அம்மணி அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாளுங்க. நாலு பேர் குந்தாணி கணக்கா இருக்கிறாளுங்க. இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. முதல்ல போய் அந்த ஓனர் மாட்டேன், எங்கன்னே பொண்டாட்டி வந்தாலே பார்த்தேன் என்ன உள்ளதான் நாலு பொம்பளை படுத்திருக்கிறாங்களே, எவன் பொண்டாட்டினா?
ஆ. ஆ.
அது தெரிஞ்சா நான் ஏண்டி உங்ககிட்ட வரேன் கேட்டு சொல்லி உடிச்சாய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவ சொன்ன உனக்கு கல்யாணமாயி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு கண்ணு அப்படின்னு.
ஆ.
ஐயா பதினஞ்சு வருஷமும் பொண்டாட்டி மட்டும் தான் உழைக்கிறான், உனக்கு அவளை அடையாளம் தெரியல. இங்க மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்? அவ நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்த பாருங்க, கதவு திறந்திருந்தது.
கரெக்ட்.
அந்த நாய் ஒண்ணு வளர்த்துறது மோசம் மோசம் இருக்குமே அந்த பொங்கல் நாய்.
பொம்மை நாய்.
அதுக்கு என்ன படிச்சு கதவு சந்தில் மூட்டிக்கிட்டு உள்ள போனது. நீ பெத்த தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாடை பார்த்தா நாயகம்னு இருக்குமா?
ஆ.
அது சேர் மேல ஏறி படுத்துக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு சொலுக்கு சொலுக்குன்னு நக்குது.
ஆ.
நக்கிறது நாயின்னு படுத்துக்கிற நாய் தெரியல. இவன் கேட்கறா, ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே பேசியில ரிமூவ் பண்றோம்னு சொன்னீங்க, அதே பத்து நிமிஷத்துல பண்றீங்கன்னு கேட்கறானே.
அடநாய,
இன்னைக்கு நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு உங்க ஒப்ப சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
என்னங்க பொம்பளை பொறுப்பு. நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு வச்சிருக்கிறேன்.
ஆ, இருக்கும் இருக்கும்
இருக்கு. ஒரு வாரமாச்சு ஊருக்கு போய் சம்பாதித்த என்ன பண்றது?
ஆ ஆ
நடுவர் அவர்களே, இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மேடையில் வைக்கிறேன்.
வையி
சொத்தாலும் சொல்லழியாத குமாரசாமி பேட்டை மக்கள் முன்னாலே, உழைப்புக்கு பேர் போன மக்களுக்கு முன்னாலே, என் அருமை என்ன வெங்கடேசன் பெரியசாமி என்ன மற்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியுடைய அழைப்பாளர் என் அண்ணன் அருமை என்ன அந்த வீண செல்வன் மத்தியில அந்த பணத்தை இந்த மேடையில் வைக்கிறேன்.
வையி.
யோகதர்சினி அவர்களே, தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்து முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேன்.
என்ன பண்ணணும்?
அவ முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும்.
அவ்வளவு வேணாம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து வை.
சரி சரி,
இது முதுக நான்
எது அதுக்கெல்லாம் அவன் புருஷன் இருக்கிறான்.
அவன் தாண்டா சர்டிபிகேட் கொடுத்தது.
ஆர்வம் கட்டவன். நடுவர் அவர்களே, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது. அதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் பார்க்கறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகளை ஜாக்கெட்ல கதவு நிலவு சன்னல் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளு.
நடுவர் அவர்கள், என்னைக்கு இந்த லேடிஸ் ஊரா ஜாக்கெட்ல ஆரி ஒர்க் பண்ணி கல்ல பதச்சுங்களோ புருஷனு பூரா கிட்டியில கல் வந்து கிடக்குறேன்.
அங்க இருந்துச்சு எப்படி இருந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடுறது. அதை கூட ஒரு கொடுமைங்க. எம்பொட்டாட்டியக்கா ஜாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருக்கிறாங்க. என்னத்துக்குள்ள நாடாவுங்கிற? நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுங்கிறாளே. இந்த நாடு இந்த நாடா ஒன்னாக்கா?
அப்படி கேளியா மாப்பிள்ள?
என்னங்க
நேற்று நடந்த சம்பவம் தெரியுமா உனக்கு?
என்னங்க சொல்லவே இல்லை.
நான் அவசரமா போகணும்னு சொல்லி வேஷ்டியோட பஸ் ஏறிட்டேன்ல.
ஆமா, நீங்க சேலத்துல இருந்து அப்படி பஸ் ஏறினீங்க, நான் தருமபுரி பஸ் ஏறினேன்.
ஒரு சின்ன நைட்டு ஒரு மணிக்கு பஸ்ல ஏறி தூங்கிட்டேன்டா.
சரி,
என் பக்கத்துல ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தவன், நான் தூங்குன நேரம் என் டவுசர் நாடாவை கம்பியில கட்டி விட்டுட்டு போயிட்டான்டா.
பசு கம்பி இல்லையா? அப்புறம்
நான் நல்ல தூக்கத்துல இருந்தேன். விடிய காலம் அஞ்சு மணிக்கு கண்டக்டர்
சரி
வந்துட்டான். படபடன்னு இறங்கி படிக்க போனேன்.
சரி,
டிக்கெட் செக் பண்ற செக்கரு டிக்கெட்டை கொடு டிக்கெட்டை கொடுன்னா
அவர் வேலை அதானே கேட்பாருல்ல.
கைய விட்ட மாப்பிள்ள, காணா மாப்பிள்ள, டவுசரே காணா மாப்பிள்ள, கம்பிலே அந்து தொங்குறது.
சரி, எதைய? ஐயோ ஐயோ,
அதை ஒருத்தர் பின்னாடி படி எடுத்துட்டு ஓடிட்டான்டா.
அது என்ன எடுத்துட்டு போறாமா?
திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
அதுதானா?
கொண்ட அவசரான்னு கேட்டான். ஆ சொன்னேன்.
சரி,
மஞ்சுநாத பொறுப்பான்னு கேட்டான்.
ஐயா, உங்க டவுசர் காணாத போனதுக்கு மஞ்சனார் குரூப் கண்ணியா கிடக்குது.
விசிட்டிங் கார்டு உள்ள இருந்திருக்கியா, நீனே வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான்.
அது சரி. நடுவர் அவர்களே, என்னைக்கு இந்த பொம்பளையாளுகள்ல ஆடம்பரங்கிற வாழ்க்கையில வாழ ஆரம்பிச்சாங்களோ ஆண்களோட உழைப்பு கொஞ்சம் கொஞ்சமா பறி போயிட்டு இருக்குதுங்க. ஒரு காலத்துல காத்தால எந்திரிச்சா சட்டிமான கழுவி ஊடுவாச கூட்டி வேலையெல்லாம் சேர்த்து முடிச்சு போட்டு அவசர அவசரமா ஒன்பது மணிக்கு காடு தோட்டத்துக்கு பாடுபட்டு போனா இந்த காலத்து பொம்பளைங்க. ஆனா இந்த காலத்து பொம்பளை என்ன பண்றாங்க? காத்தால எந்திரிக்கிறாங்க, சோறாக்குறாங்க, புருஷன் வேலை தேட்டுறாங்க, பொழுதுக்கு செல்போனு இல்ல டிவி. ஆறரை மணிக்கு ஆனந்தராகம், ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கையில, எட்டு மணிக்கு சிங்கம்.
இனியா என்னாச்சு?
அந்த இனி அது உங்களுக்கு தெரியாதா? அவன் கொழுந்தியா மாசமாக்கியான். அவன் எங்கேயும் டியூப் வச்சு செக் பண்ணி பாத்துக்கிற பாசிட்டிவ் வந்துடுது. ஆயா காரிட்டு சொல்றதுக்கு வைக்கப்பட்டுக்கிட்டு போய் நான் அங்கேயே மாசமா இருக்கான்னு சொல்லிவிட்டாரு இனியா. இது மாமியா கோயில் கோயிலா பூசை பண்ணிட்டு இருக்கிறா. பையன் போற கோணு பையன் போற கோணு நாளைக்கு குமாரசாமி பேட்டை கோயிலுக்கு வந்து பூசை பண்ணாலும் பண்ணுவான்.
ஏன் மாப்பிள்ள அந்த யோகதர்ஷினி என்னாச்சு?
அந்த யோகதர்சி கால் வச்ச கலந்து முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ராஜாராணி கால் வச்சு அதுக்கு சங்கு ஊத்துனாங்க. அடுத்து பாரதி கண்ணம்மாள் கால் வச்சு அதுக்கு சங்கு ஊத்துனாங்க. இப்ப புதுசா கணக்காலு காலங்களுக்கு போனா அதுக்கு சங்கு ஊத்திட்டாங்க. இப்ப நம்ம டீமுக்கு வந்திருக்கிறா.
மாப்பிள்ள கை கொடுங்க. அவ்வளவு நாடகத்தை எவ்வளவு தெளிவா சொல்ற, நல்லா கை தட்டுங்க பாப்பா. ஏப்பா பெண்கள் பூரா பொறுப்பு இல்லாம டிவி பாக்குறாங்க, அவ்வளவு நாடகத்தை நீ சொல்றீ, என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டு மாத்திரம், இந்தியா மாத்திரம், தருமபுரி மாத்திரம், குமாரசாமிப்பேட்டை மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிச்சு பொம்பளைன்னு ஒருத்தி பொறுப்போட வீட்டுக்குள்ள வந்துட்டான்னா உன்னால டிவி சேனலை கூட மாத்த முடியாது, ரிமோட் பிடிக்க வச்சு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
என் பொட்டாட்டி எல்லாம் விளம்பரம் போடுற குருடி மாத்தலாம்னா பாத்ரூம் போனா கூட ரிமோட்டை கொண்டையில சொல்லிட்டு போறாங்க. எங்கடி ரிமோட் தான் இங்க இருக்குது அப்படிங்கிறான். ஆம்பளைக்கு எப்ப கிடைக்கும் அந்த டிவி ரிமோட்டு?
நைட்டு பத்தரை மணிக்கு டிவி ரிமோட்டை கொடுப்பாங்க எல்லா நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம். இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா அப்பதான் ரெண்டு அண்டா நிறைய மருந்துன்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். இந்த வாழ்க்கை வாழலாமா ஐயா?
வாழலாமா? இந்த பொண்டாட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் ஆம்பளை என்ன ஆகிறது தெரியுமா? வலைய விரிச்சு அதெல்லாம் போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விலங்கு எடுத்து புரியபடி நானே தான் பூட்டிக்கிட்டேன். இல்ல மணியும் இல்ல, நானே ஒரே விஷயம் இல்ல, ஏனாயா பொண்டாட்டி யார் எடுத்தா அதை யார் கொடுத்தா? ஒரு மூடு மூட்டு சால முட்டால இருந்தேன் தேருக்குள்ள, நான் உழுந்தேன் சேருக்குள்ள, நான் இருந்தேன் தேருக்குள்ளே, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. நடுவர் அவர்கள், எந்த ஆம்பளையாவது தன்னோட பெருமையை வெளியே பேசியிருக்கிறானா?
ஆம்பளை எந்த காலத்திலையும் பெருமை பேசவே மாட்டான்.
பேச மாட்டாங்க.
ஆனா இந்த பெண்கள் பாருங்க, ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டு பத்து வீட்டுல காட்டித்தான் அக்கா காலிலே போடும். அக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா சொன்னேன், நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இருநூத்தி ஐம்பது ரூபா சொன்னேன், நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். பத்து வீட்டுல காட்டிதான் அக்கா காலிலே போடும். ஆனா ஆம்பளை திங்க அப்படி கிடையாதுயா. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். இவன்கிட்டயா சொல்றானா? சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன்
தலைதான் தொங்கிருமே, தலை நிமிர்ந்தவள சொல்றது.
நடுவர் அவர்கள் ஆம்பளை குடிக்கிறேன் குடிக்கிறேன், ஆம்பளை நாங்களா குடிக்கிறோம். ஆம்பளை குடிகாரன் ஆக்குறது இந்த பொம்பளை தான் நடுவர்களே.
எப்படி சொல்றீங்க?
ஏன் நடுவர்களே, ஒரு காலத்துல காத்தால வீட்டுட்டு வெளியே போற ஆம்பளை எவனாலும் குடிக்கிறானா?
வேலைக்கு போறேன், கார வேலைக்கு போறேன், கட்டடத்து வேலைக்கு போறேன், மேசன் வேலைக்கு போறேன், ஏதோ ஒரு வேலைக்கு போறேன். வேலைக்கு போய் தெளிவா போற ஆம்பளை வீட்டுக்கு வரையில தெளிவில்லாத வர்றோம். அதுக்கு காரணம் இந்த பொண்டாட்டிக்கிற சண்டாளிங்க. அவன் அப்படி சம்பாதிக்கிறேன், இவன் எப்படி சம்பாதிக்கிறேன், தொம்பி எப்படி பொழைக்கிறேன், கோண்ணன் எப்படி பொழைக்கிறேன்னு எங்களை குத்தி குத்தி ஆட்டி ஒரு ஆண்மகனை குடிகார ஆக்கிறதே இந்த பெண்கள் தான் நடந்தவர்களே.
அது உண்மைதான். ஒரு காலத்துல தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு.
இருந்துச்சு.
இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு.
அன்னைக்கெல்லாம் ஆறு அஞ்சு மாசம் பத்து மாசம் ரெண்டு வருஷத்துக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்க. இப்ப மூணே மாத்தால பாட்டில பால் ஊத்தி குடி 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 குடி, தங்கம் குடிக்குமாமா, அச்சு குடிக்குமாமா, வயிறம் குடிக்குமாமா. நீ மூணு மாசம் பாட்டில கையில கொடுக்கற, அவனுக்கு அந்த பாசம் இருந்துக்குது. கடை கட்ட பாட்டில கட்ட நின்னுக்கிறேன். காரணம் மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு உருப்படியா பொம்பளை பாட தெரியுது அந்த காலத்துல.
அப்படி சொல்லாத. என் மனைவி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
உங்க கூட்டமணி அப்படி பாடுமா?
என் மனைவி திருவையாறு இசைக்கல்லூரில முறைப்படி எம்ஏ இசை படிச்சவ. அவ புள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா பாரு. அம்மா நீனு கத்துக்க, புள்ள பெருசாயிடுச்சா இன்னொரு புள்ள கூட தத்துக்கிட்டு தாலாட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புள்ளைய போட்டு தாலாட்டுவா பாருங்க. அண்ணே ஒண்ணு காட்டுங்க. ஆஹா அற்புதம் மீறி தம்பி நீ ஒண்ணும் காட்ட வேணாம், ஒண்ணு காட்டு. சரி ஒரு ஒரு அரை நோட்டு காட்டுறா, பதறா பதறா ஒரு அரை நோட்டு காட்டு காட்டு சும்மா சொல்லிட்டேன் பதறா பதறா. ஏன் வயிற்றுச்சல் அமுக்குறேன். ஆஹா எவ்வளவு ரம்மியமான சொல்.
எல்லாரும் கத்துக்கலாம் அந்த தாலாட்டை.
எல்லாரும் கத்துக்கங்க.
கேட்டு வளரு
புள்ளை தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
தொகைரவா
பாட்டே அவ்வளவுதான்டா. கதவை திறந்து பார்க்க முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கு. யாண்டி இத்தனை நாய் கிடக்குற, வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறாங்க.
ஒரு தாலாட்டு பாட்டு பாட தெரியுது. அந்த காலத்துல எப்படி தாலாட்டு பாடுவாங்க தெரியுமா? ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ, திட்டமா பிறந்தவனே செம்பகத்து தேர் மகனே, அங்கம் போல நீ வரைக்கு அசராத வளர்ந்தவனே, தேக்கு பழக போல திட்டமான உடம்பு வந்து நல்ல புத்தி நீ வடிச்சு நாலு பேருக்கு உதவோன, நல்ல புத்தி நீ வடிச்சு நாலு பேருக்கு உதவோன, ஆரிராரிராரோ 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 ஆரிராரிராரிராரோ. இப்படி தாலாட்டு பாடினாங்க. ஆனா இப்ப எப்படி பாடுறாங்க? ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரீராரீரா.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.